இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போது மக்களுக்கிடையே அதிகமாக பேசக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு சொன்னாக்கா, இலங்கையில் நடக்க இருக்கிற இந்த ஜனாதிபதி தேர்தலாக மட்டும்தான் இருக்கும். நிச்சயமாக எந்த முறையும் இல்லாத மாதிரி இந்த முறை அதிகமான ஜனாதிபதி வேட்பாளர்களை கொண்ட ஒரு ஜனாதிபதி தேர்தலாக இந்த தேர்தல் அமைய இருக்கின்றது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முக்கியமான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்கள் மிக ட்ரெண்டிங்காக பேசிக் கொண்டிருக்கிறாங்க. இவர்கள் நடத்துகின்ற கூட்டங்களில் அதிகமான மக்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. அதனால இப்போ மக்களுக்கிடையே ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த தேர்தலில் யார் ஜெயிப்பாங்கன்னு ஒரு கேள்விக்குறி ஒவ்வொருத்தருக்கிடையும் இருந்து கொண்டே இருக்கின்றது. அதிலேயும் முக்கியமாக எமது அந்த பெருமதியான வாக்கை யாருக்கு அளிக்கலாம் என்ற ஒரு சிந்தனை இப்போது நமக்கு இடையில வந்திருக்கின்றது. நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு கருத்துக்களை சொல்வாங்க, அவருக்கு போடுங்க இவருக்கு போடுங்கன்னு சொல்லி. அதெல்லாம் கேட்டு நம்ம வாக்கு போட்ட காலங்கள்லாம் ஓடி போச்சு. நிச்சயமாக நமக்குன்னு ஒரு மூளை இருக்கின்றது. அந்த மூளையை வச்சு சிந்திச்சு தான் நாம் நிச்சயமாக இந்த நாட்டை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரத்துக்கு நாம் ஒவ்வொருத்தரும் வாக்களிக்க வேண்டும் என்பதில் சந்தேகம் கிடையாது. எமது பிள்ளைகள் மட்டுமின்றி இந்த எதிர்கால சந்ததிகள் அனைவரும் இந்த நாட்டில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் எமது அந்த பெருமதியான ஒரு வாக்கை ஒரு நல்ல தலைவருக்கு அளிப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். நிச்சயமாக அந்த ஒரு நல்ல தலைவர் யார் என்பதை நாம் ஒரு தடவைக்கு பல தடவை சிந்தித்து முடிவு செய்ய வேண்டும். தற்பொழுதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டை ஆள்வதற்கு முன்பு இந்த நாடு எப்படி இருந்தது என்பதை கொஞ்சம் பார்த்துவிட்டு வருவோம். அந்த ஒரு காலகட்டத்தில் இலங்கையின் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தான் ஜனாதிபதியாக இருந்த விடயம் நாம் அனைவரும் அறிந்த விடயமாக இருந்தது. கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சியில் இந்த நாட்டில் மக்கள் பட்ட துன்பங்களை நிச்சயமாக அவ்வளவு சீக்கிரமாக மறக்க முடியாது. அது ஒவ்வொருத்தருக்கும் உள்ள விஷயமாக காணப்படும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் மக்களால் பொறுக்க முடியாமல் அப்படியே பொங்கி எழுந்த தருணம்தான் அது அறகலையாக மாறியது. அந்த அறகலை என்ற ஒரு விஷயம்தான் இந்த நாட்டு ஆட்சியையும் இந்த நாட்டின் மக்கள் சுதந்திரமாக இப்போது கொஞ்சம் சரி வாழக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி தந்தது இந்த ஒரு அறகலை என்ற விஷயத்தை தான் சொல்ல முடியும். நிச்சயமாக இந்த ஒரு காலகட்டத்தில் தான் நாம் பட்ட துன்பங்கள்லாம் ஒவ்வொன்றாக அப்படியே புட்டு புட்டாக வைக்க முடியும். அதிலேயும் முக்கியமாக எமது நாட்டை முன்னேற்றத்துக்கு கொண்டு செல்ல தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு தொழில் தான் இந்த விவசாயம். இந்த விவசாயத்துக்கு தேவைப்பட்ட முக்கியமான பொருள் தான் உரம். இந்த உரம் இந்த நாட்டிலே அந்த காலகட்டத்தில் கிடைக்கவில்லை, யாருக்கும் எந்த ஒரு விவசாயிகளுக்கும் கிடைக்கவில்லை என்பது யாவரும் அறிந்தபடியும். அப்படியே கிடைத்திருந்தாலும் நிச்சயமாக ஒரு உரம் பேக் வந்து 50,000 ரூபாய் 40,000 ரூபாய் கொடுத்து கொள்வனவு செய்த சம்பவங்கள் இலங்கையில் பதிவாகி இருந்தது. யாராலையும் அந்த விஷயத்தை மறக்க முடியாது. சரி, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மின்சாரம். இந்த மின்சாரம் இல்லாமல் எதுவுமே இயங்காத ஒரு நிலையில் உலகளாவ ரீதியில் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறோம் மக்களாகிய நாம. நிச்சயமாக இந்த மின்சாரம் காலையில் 7 மணிக்கு துண்டிக்கப்பட்டால் பின்னேரம் 5 மணி அல்லது 6 மணி 7 மணிக்கெல்லாம் வந்த சரித்திரங்கள்லாம் நிறைய இருக்கின்றது. யாராலையும் அந்த ஒரு விஷயத்தையும் மறக்க முடியாது. இந்த மின்சாரம் இல்லாததுனால எவ்வளவு விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருந்ததும் உங்களுக்கு நான் சொல்லி புரிய வேண்டிய அவசியம் கிடையாது என்று நினைக்கின்றேன். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முக்கியமாக பாடசாலை. இந்த பாடசாலைகள் சரியான முறையில் இயங்கவில்லை என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எப்போவாச்சும் ஒரு நாள் பாடசாலைகள் நடந்த சம்பவம் தான் இலங்கையில் பதிவாயிருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எரிவாயு. இந்த எரிவாயுவை பொறுத்த வரைக்கும் இந்த நகர்ப்புறங்களில் வாழ்கிறவங்களுக்கு எவ்வளோ ஒரு முக்கியமான அத்தியாவசிய பொருட்களாக அந்த எரிவாயு இருக்கின்றது அவங்களுக்கு தெரியும். இந்த எரிவாயுடாக மக்கள் எவ்வளவு துன்பங்களுக்கு முகம் கொடுத்தாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். இதையும் யாராலையும் கூடிய சீக்கிரம் மறந்திருக்க முடியாது என்று நினைக்கின்றேன். எரிவாயு இருந்தாலும் அங்கே வெடிக்குது இங்கே வெடிக்குதுன்னு பல சிக்கல்கள் பல துன்பங்கள் மக்கள் அனுபவிச்சு கொண்டே வந்ததை யாராலையும் மறக்க முடியாது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எரிபொருள் இலங்கையில் மிக தட்டுப்பாடாகிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு வாகனத்துக்கும் பெட்ரோலோ டீசலோ இருக்கலை. நிச்சயமாக அதனூடாக மக்கள் பட்ட துன்பங்கள் துயரங்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல அப்படியே சொல்லி கொண்டு போகிறதுக்கு நிச்சயமாக ஒரு அவசர சிகிச்சைக்காக ஒரு வைத்தியசாலைக்கு போக வேண்டி இருந்தால் கூட மக்கள் பட்ட துன்பங்கள் இன்றைக்கு வரைக்கும் யோசித்து பார்த்தா அடி மனசில் கொஞ்சம் அப்படியே பயம் வந்து போகுது. இந்த எரிபொருள் இல்லாததுனால உங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட அளவு தான் ஒவ்வொரு செட்லையும் கொடுத்துருந்தாங்க. சாப்பாடுகள் ஆக்கி கட்டி கொண்டு இன்றைக்கு போய் நாளைக்கு தான் பெட்ரோல் எரிபொருளை நிரப்பிக்கொண்டு வீடு வந்த சரித்திரங்கள் நிறைய பதிவாக இருந்தது இலங்கையில். அது மட்டும் கிடையாது, நடந்து போனவர்கள், மிதிவண்டியில் போனவர்கள், மிதிவண்டி ஒன்று 10,000 15,000 ரூபாவுக்கு போயிருந்த மிதிவண்டி ஒன்றை விலை 1 லட்சத்தை தாண்டி போன சம்பவங்கள்லாம் இலங்கையில் பதிவாக இருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க ஒரு மிதிவண்டி 50,000க்கு உள்ளதான், 50,000 ரூபாவுக்கு உள்ளதான் அடங்கியிருக்கிறது. அதுக்கான காரணங்கள்லாம் இந்த பெட்ரோல்கள் அந்த காலகட்டங்களில் தட்டுப்பாடான காரணத்தினால தான் இன்றைக்கு வரைக்கும் அந்த விலையில் காணப்படுனதில் சொல்ல வேண்டும். அதுக்காக நான் இப்போ ஒன்று சொல்ல வரையில் ரணிலுக்கு ஓட்டு போடுங்க, அனுரைக்கு ஓட்டு போடுங்க, சஜித்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சொல்ல வரையில் அது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு உரிமை, தனிப்பட்ட சுதந்திரம். அதை நீங்கள் எப்படி வேண்டாலும் யாருக்கு வேணாலும் போடலாம். ஆனால் சிந்தித்து செயல்பட வேண்டும். யாரும் யாருக்காகவும் ஓட்டு போட சொல்கிறாங்கன்றதுக்காக நாம் நிச்சயமாக அந்த ஒரு குழியில் போய் விழப்படாது. நாம் சுயமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எமது கோரிக்கையாக இருக்கின்றது. அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு வேட்பாளரை, ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்வது சிறந்ததா, அல்லது இது புதிதாக இந்த நாட்டுக்கு ஒரு மாற்றம் தேவை என்பதற்காக அனுபவம் இல்லாத ஒரு வேட்பாளரை இந்த நாட்டுக்கு தெரிவு செய்வது சிறந்ததா என்பதையும் நீங்கள் தெரிவு செய்து கொள்ளுங்கள். நான் சொல்ல வரவில்லை ரணிலுக்கு ஓட்டு போடுங்க என்று சொல்லி. நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கத்தை வைத்து ஓடிக்கொண்டிருக்கின்றீர்கள் ஒவ்வொருத்தருடைய பின்னாலேயும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அப்படி ஓடிக்கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அப்படியே இந்த நாட்டுக்கு ஒரு மாற்றம் தேவை என்பதற்காக நாம் ஒரு புதிய ஜனாதிபதி வேட்பாளரை ஜனாதிபதி ஆக்கினாலும் அவர் போய் அந்த ஜனாதிபதி புட்டுவத்தில் உட்கார்ந்ததுக்கு பின்னால் யோசிப்பார், இந்த நாட்டில் இவ்வளோ ஓட்டைகள் இருக்கிறதா, இதை எப்படி அடைப்பதுன்னு யோசிச்சுட்டு இருக்கக்குள்ளேயே அப்படி 2 வருஷ காலம் ஓடி போயிடும்.
அதுக்கப்புறம் மக்களாகிய நாம் அந்த பழைய துன்பங்கள் துயரங்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் என்பதிலேயும் சந்தேகம் கிடையாது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போவும் நான் ரணிலுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல வரல. சரி, எது எப்படியோ, ஆனால் உங்கள்கிட்ட இருக்கிற அந்த பெருமதியான ஒரு வாக்கை சுயமாக சிந்தித்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கோரி ஒரு பழைய, அதாவது அனுபவம் வாய்ந்த ஜனாதிபதிக்கு இந்த நாட்டுக்கு புதிய மாற்றத்தை கொண்டு வர முடியுமா முடியாதா என்பதை நீங்கள் கருத்து தெரிவியுங்கள். இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் அடுத்தவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். நிச்சயமாக மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் தாஜுதீன் ரைஸ்.